வணக்கம், இது நம்பிக்கை. Why what how சீரீஸ்ல அறிவியல் ரீதியான கேள்வி பதில்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். பல தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பறவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா அழகான குரலை வந்து எழுப்போம். அதுலயும் குறிப்பா குயில் மாதிரியான சில பறவைகள் வந்து பாடுவது எப்படி சார்? ஏன் சார்?
எல்லா பறவைகளும் பாடுவதில்லை. ஏன்னா பெரும்பாலும் அவை வந்து கிச் குரல், குக்கு குரல் அதோட நிறுத்திக்கும். குயில் போன்ற சில பறவைகள் வித்தியாசமாக அவ ஒரு பாடலாகவே பாடுகின்றன. பாடுகின்றனன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ரிதம் கொண்ட ஒரு அற்புதமான குரல் வளத்தோடு அவை இருக்கின்றன. சரியா? அதுக்கு வந்து முக்கியமாக அவற்றினுடைய தொண்டை பகுதியில் உள்ள சிரிங்ஸ் என்ற ஒரு ஒரு இயற்கை உறுப்பு ஒரு முக்கியமான காரணம். இந்த ஒரு இயற்கை அமைவோடு சில பறவைகள் பாடுவது வித்தியாசமாக ரசிக்கக்கூடியதாக இருக்குது. இது ஏன் பாடுகின்றனன்னு கேட்டால் சில குறிப்பான காரணங்கள் இருக்குது. ஒன்று, கம்யூனிகேஷன். பறவைகள் வந்து இந்த வகை பறவைகள் தங்களுக்குள் தொடர்பு கொள்வதற்காகவே ஒரு இந்த குறிப்பிட்ட இசை வடிவத்தில் பாடுகின்றன. இன்னொன்று, டெரிட்டரி டிக்ளரேஷன். சில ஆண் பறவைகள் இது என்னோட ஏரியா, இங்கே வராதுன்னு சொல்லி என்னை டிக்ளேர் பண்ணுறதுக்காக பாடக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, இணை தேடல், மாற்று பாலினத்தை ஈர்ப்பதற்காக பாடக்கூடிய பறவைகள், ஆண் பறவைகள் குறிப்பாக இருக்குது. அடுத்து சேய் பறவைகளோடு உரையாடல், அவற்றை எச்சரிப்பதற்காகவோ சில தகவல் பரிமாற்றத்துக்காகவோ தாய் பறவைகளோ அல்லது ஆண் பறவைகளோ சேய் பறவைகளோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் பாடல் பாடுகின்றன. இன்னொன்று, ஒரு அந்த குரூப், அந்த குழுக்களுக்குள் ஒரு ஒத்துழைப்பு, இதற்கான கம்யூனிகேஷனாகவும் அந்த பாடல் இருக்கலாம். சில நேரங்களில் இந்த பருவநிலை மாற்றங்களை ஒட்டி ஒரு மகிழ்ச்சியை பரிமாறுவதாகவோ அல்லது எச்சரிக்கையை பரிமாறுவதாக கூட அந்த பாடல் அமையலாம். இந்த குறிப்பிட்ட வகை பறவைகள் தங்களுக்குள் தகவல் பரிமாறுவதற்காகவோ அல்லது தங்களுடைய டெரிட்டரியை டிக்ளேர் பண்ணுறதுக்காகவோ ஒரு மாற்றுப்பாலின ஈர்ப்புக்காகவோ சேய் பறவைகளுக்கு தகவல் சொல்றதுக்காகவோ அல்லது அந்த குழு குழுவுக்கிடையில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்காகவோ இந்த குறிப்பிட்ட வகை இசைப்பாடல் அமையுது.
ஃபைன் சார். அடுத்ததா என்ன என்ற கேள்விக்குள்ள நம்ம போலாம். greenhouseeffect அப்படின்னு சொல்லுவோம், பசுமை இல்லம் விளைவு அப்படின்னா என்ன சார்?
சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளி, வெப்பம் இவற்றை வந்து பூமியின் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய சில வாயுக்கள் சேர்த்து வைத்து பிடித்து வைத்துக் கொள்கின்றன. அதனாலே ஒரு டெம்பரேச்சர் பேலன்ஸ் பூமிக்கு இருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்.
இதில் சில மாற்றங்கள் நடந்துட்டு வருது. ஏன்னா அது வந்து குறிப்பாக மனிதர்களுடைய சில செயல்பாடுகளால் உருவாகக்கூடிய சில வாயுக்கள் இதில் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை உருவாக்குது. ஸோ ஒரு நெகட்டிவ் greenhouseeffect அப்படிங்கிறது என்ன புவி வெப்பமயமாதலுக்கு இட்டு செல்கிறது. ஒரு அளவுக்கு அதிகமான பூ புவி புவி வெப்பமயமாதல்ங்கிறது பல தீங்குகளுக்கு இட்டு செல்லுது. இந்த வகையிலான தீங்கிழைக்கக்கூடிய பசுமை இல்ல வாயுக்கள் எவைன்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு. ஒரு அளவுக்கு அதிகமான கார்பன் டை ஆக்சைடு அண்மை காலமாக பூமியில் நடக்குது. அது வந்து ஒன்று நம்ம பெட்ரோல், டீசல் போன்ற புதை படிவ வாயுக்களை எரிப்பதன் மூலம் உருவாகக்கூடியது. இன்னொன்று அளவுக்கு அதிகமான காடுகள் அழிப்பு, காடுகள் அழிப்பின் மூலமாக இந்த பெரிய காட்டுத்தீ பற்ற வைப்பது மனிதர்களே செய்யக்கூடியதெல்லாம் பல நாடுகளில் நடக்கும். ஸோ இதன் மூலமாக கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பது என்பது ஒரு பெரிய டேஞ்சர். அடுத்தது மீத்தேன் வாயுக்கள் மிக அதிக அளவில் வெளியேறுவது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குப்பை கிடங்குகள், இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் புவராக இருக்கிறதுனால இந்த மீத்தேன் வாயு மிக அதிகமாகிட்டு கொண்டிருக்கு. அடுத்தது நைட்ரஸ் ஆக்சைடு. இது வந்து விவசாய உரங்கள், தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் நைட்ரஸ் ஆக்சைடு, இது போன்ற காரணங்களால் இந்த ஒரு டேஞ்சர் அதிகமாக இருக்குது. அடுத்தது ஃப்ளோரினேட்டட் கேசஸ். இது குறிப்பாக ஏர் கண்டிஷனர் போன்ற கருவிகளிலிருந்து வரக்கூடியது அல்லது அவற்றை தயாரிக்கும் போது வரக்கூடியது. இதெல்லாம் ஃப்ளோரினேட்டட் கேசஸ். இவற்றினுடைய அதிகரிப்பும் புவியின் வெப்பமயமாதலுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த வகை greenhouse கேசஸ் பூமியின் வளிமண்டல வெப்பல வெப்பத்தை அதிகரிப்பதன் மூலமாக பூமிக்கு ஒரு பெரிய தீங்குகளை உருவாக்கி வருகின்றன. குறிப்பாக என அதிக வெப்பமடைதல், பனிப்பாறைகள் உருகுதல், பனிப்பாறைகள் அதிகமாக உருகுவதன் மூலம் கடல் மட்டம் உயர்தல், இவை போன்ற டேஞ்சர்ஸ் ஒரு பக்கம். இன்னொன்று மனிதர்கள் விலங்குகளுக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அதிக வெப்பநிலை. ஸோ இதெல்லாம் இந்த greenhouse எஃபெக்டினுடைய நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்.
Fine sir. அடுத்ததா ஹவு அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ள போவோம். பொதுவா உடம்பு சரியில்லை, ஃபீவரா இருக்குன்னா ஹாஸ்பிட்டல்ல போய் தான் thermometer வந்து பயன்படுத்தி பார்ப்போம். ஆனா இப்ப எல்லாருடைய வீடுகள்லயும் இருக்கு. நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த வெப்பம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை thermometer சொல்லுது. ஆனா இது எப்படி வேலை செய்யுது சார்? வெப்பமானின்ற இந்த கருவி எப்படி வேலை செய்யுது?
Thermometer டெம்பரேச்சரை அளவிடும் ஒரு கருவி. என ஸோ உடல் வெப்பநிலை உயரும்போது அதை வந்து செல்சியஸ் அல்ல ஃபாரன்ஹீட் என்ன எண்ணிக்கையில் இருக்குது, என்ன நம்பரில் இருக்குது அப்படிங்கிறதை அளவிடக்கூடிய ஒரு கருவி. ஸோ பல வகையான தெர்மோமீட்டர்ஸ் இருக்குது. ஒன்னொன்றுமே வெப்பம் உயர்வதை ஒரு குறியீடாக நமக்கு காட்டுகின்றன. மெர்க்குரி thermometer, பாதரச தெர்மோமீட்டருங்கிறது முன்பு வந்து ரொம்ப பாப்புலராக இருந்தது. இப்போது அதனுடைய பயன்பாடு குறைந்து வருகிறது. அதனுடைய அடிப்படை பொறுத்தவரை ஒரு கண்ணாடி குழாயில் கீழே வந்து பாதரசம் நிரப்பப்பட்டிருக்கும். மனித உடலில் சூடு அதிகமாகும் போது அந்த கண்ணாடி குழாயில் அந்த பாதரசம் உயர்ந்து அதனுடைய நம்பர்ஸை காட்டும். அடுத்து இன்னைக்கு பாப்புலராக இருக்கக்கூடியது டிஜிட்டல் thermometer. இதில் வந்து தெர்மிஸ்டர் அப்படிங்கிற ஒரு சென்சார் இருக்கும். ஸோ உடல் வெப்பநிலையில் குறிப்பிட்ட மாற்றங்கள் நடக்கும்போது அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் மாறி ஒரு மின்னணு சர்க்கியூட் மூலமாக அது வந்து நம்பர்ஸில் காட்டப்படுது. இன்றைய நிலையில் இது ஒரு மிகவும் துல்லியமான விரைவான கணக்கிடும் முறை. அடுத்து இன்ஃப்ராரெட் thermometer. இது வந்து தொடாமலேயே வெப்பநிலையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. உடல் வெப்பநிலை தரக்கூடிய இன்ஃப்ராரெட் கதிர்களை அளவிட்டு அதை வந்து டிஜிட்டலாக நமக்கு கணக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி இது. பல்வேறு வகை தெர்மோமீட்டர்ஸ் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் இதுதான். உடல் வெப்பத்தை கணக்கிட்டு அவற்றை எண்களாக மாற்றி ஃபாரன்ஹீட் அல்லது செல்சியஸில் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கருவி தான் thermometer.
ஃபைன் சார், அறிவியல் ரீதியாக பல அறிவை கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களை வந்து எங்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.